யார் எத்தனை கூப்பாடு போட்டாலும், எப்படி கதறினாலும், எத்தகைய வெறுப்பை கக்கினாலும் நாம் முன்னேறி செல்வோம் என்று முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு தவெக தலைவர் விஜய் பதிலடி கொடுத்திருக்கிறார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நமது மதுரை மாநாட்டில் அறிவித்ததை போலவே வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது, உங்கள் விஜய் நான் வாரேன் என்ற நம் மக்கள் சந்திப்பை பல்வேறு அரசியல் திருப்புமுனைகளை அமைத்து தந்த திருச்சியில் திக்கெட்டும் கேட்கும் வகையில் தொடங்கினோம். எளிதாக கடந்துவிடும் தூரத்தை கூட மக்கள் கடலில் பல மணி நேரம் நீந்தியே கடக்க வேண்டிய சூழல் இருந்தது என்பதை நாடும் நன்றாகவே உணர்ந்தது. இதையே நமது கொள்கை மற்றும் அரசியல் எதிரிகளும் இன்னும் ஆழமாக உணர்ந்திருப்பர். விஜய் வெளியே வரவே மாட்டான், மக்களை சந்திக்கவே மாட்டான் என்று ஆள் வைத்து கதையாடல் செய்தோர் இப்பொழுது வெவ்வேறு விதங்களில் புலம்ப தொடங்கி உள்ளனர். இதை முன்கூட்டியே ஒப்புக்கொள்வது போலதான் தங்களது கதறலை முப்பெரும் விழா என்கிற கடிதம் ஒன்றின் வாயிலாக வெளிப்படுத்தியிருந்தனர். புதிய எதிரிகள் என்று பெயர் சொல்லாமல் அக்கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்ததையும் காண முடிந்தது. பழையன கழிதலும் புதியன புகுதலும் தானே பழந்தமிழ் மரபு. இன்னும் என்னென்னவோ வெறுப்பையும் விரக்தியையும் கக்கும் வார்த்தைகள் அக்கடிதத்தில் அழுது கொண்டிருந்தன. வெளியே கொள்கை கொள்கை என்று பேசுவதும் உள்ளுக்குள்ளேயே பாஜகவோடு உறவாடுவதும் யார் என்று மக்கள் புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டனர். எனவே கொள்கை கூப்பாடு போட்டு ஏமாற்றிக்கொண்டே கொள்ளையடிப்போர் யார் என்று தமிழக மக்களுக்கு தெரியாதா என்ன? பொய் வாக்குறுதிகளை அள்ளி அள்ளி தெளித்து மக்களை நம்ப வைத்து ஏமாற்றி ஆட்சிக்கு வந்துவிட்டு கேள்வி கேட்டு தங்களது உரிமைகளுக்காக போராட வரும் அதே சாமானிய மக்கள் மீது அடக்குமுறையை ஏவி விடுவோர் யார் என்றும் தமிழக மக்களுக்கு தெரியாதா என்ன? தமிழகம் தாண்டியும் தமிழக வெற்றி கழகத்திற்கு உருவாகியிருக்கும் தன்னெழுச்சியான புத்தெழுச்சி இப்பொழுது அவர்களை ஏகத்துக்கும் குமர வைத்துள்ளது. பொதுமக்களுக்கு இவர்கள் செய்யும் இடையூறுகள் அனைத்தையும் பற்றி மக்கள் கேள்வி கேட்க தொடங்கியுள்ளனர். மக்கள் எழுப்பும் கேள்விகளில் சில இதோ. வாக்குறுதி தந்து வாக்குகளை வாங்கி ஆட்சிக்கு வந்த பின்னர் வழக்கம் போல ஏமாற்றியதால் உரிமை குரல் எழுப்பிய தூய்மை பணியாளர்களை தோளில் தூக்கி வைத்து கொண்டாடியதா இந்த வெற்று விளம்பர மாடல் திமுக அரசு? மாறாக கைது செய்து தூக்கி சென்று அடக்கி ஒடுக்கித்தானே மகிழ்ந்தது. அங்கன்வாடி பணியாளர்களின் போராட்டத்தை அன்போடு கனிவோடு அணுகியதா இந்த அவலமிகு திமுக அரசு? மாற்றுத்திறனாளிகள் போராட்டத்தை கூட மதிக்காமல் மனிதாபிமானமற்ற முறையில் நடந்ததுதானே இந்த திறனற்ற திமுக அரசு? விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போட்டு குதூகலித்ததுதானே இந்த கொடிய திமுக அரசு? பரந்தூர் விவசாயிகளின் வருடக்கணக்கான போராட்டத்தையும் பொருள்படுத்தாமல் வஞ்சிப்பதுதானே இந்த வஞ்சக திமுக அரசு? சாம்சங் தொழிலாளர்கள் போராட்டத்தை கண்டுகொள்ளாமல் தட்டி கழிப்பதுதானே இந்த தொழிலாளர் விரோத திமுக அரசு? மீனவர்களின் கண்ணீரை துடைக்காமல் கை கட்டி வேடிக்கை பார்த்ததுதானே இந்த கையாலாகாத திமுக அரசு? மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் போராட்டத்தை பற்றி கவலை கொள்ளாத கல்மனம் கொண்ட கபட நாடக அரசுதானே இந்த திமுக அரசு?
இடையறாமல் ஊறுகளை செய்வதையே கொள்கையாக கொண்ட இதயமற்ற இந்த திமுகவிற்கு கொள்கை கோட்பாடுகளோடு மக்கள் விரும்பும் இயக்கம் ஒன்று எப்பொழுது வந்தாலும் அதன் மீது கொள்கையற்ற கூட்டம் என்ற நமச்சலையும் குமச்சலையும் கொட்டுவதுதானே ஒன்றும் இது புதிதல்ல. மாபெரும் மக்கள் சக்தியுடன் வந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆரையும் அரசியல் அரிச்சுவடி தெரியாதவர் என்று, வெறும் கவர்ச்சியை மந்திரம் வைத்துக் கொண்டிருப்பவர் என்று தங்கள் மனதில் மண்டி கிடந்த வெறுப்பு நெருப்பு கக்கியவர்கள்தானே இவர்கள். அன்றே இவர்கள் இப்படித்தான், இன்று மட்டும் மாறிவிடுவார்களா? மாபெரும் மக்கள் சக்தி, பெண்கள் சக்தி மற்றும் இளைஞர் சக்தியுடன் மக்கள் அரசியலில் முதன்மை சக்தியாக களம் காணும் தமிழக வெற்றி கழகத்தை மட்டும் எப்படி குறை கூறாமல் இருப்பார்கள்? யார் எத்தனை கூப்பாடு போட்டாலும், எப்படி கதறினாலும், எத்தகைய வெறுப்பை கக்கினாலும் நாம் முன்னேறி செல்வோம். பிறப்பிற்கும் எல்லா உயிர்க்கும் என்ற உயரிய அடிப்படை கோட்பாடோடு மத சார்பற்ற சமூக நீதி என்ற மகத்தான கொள்கையோடு பாதை வகுப்போம். தந்தை பெரியார், பெருந்தலைவர் காமராஜர், அண்ணல் அம்பேத்கர், வீரமங்கை வேலு நாச்சியார், மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாள் ஆகியோரின் கொள்கை வழிகாட்டுதலுடன் வெற்றி நடை போடுவோம். 2026 சட்டமன்ற தேர்தலில் 1967, 1977 தேர்தல்களில் நிகழ்ந்ததைப் போல மாபெரும் வெற்றி விளைவை மக்கள் சக்தியின் பேராதரவுடன் தமிழக வெற்றி கழகம் நிச்சயம் நிகழ்த்தி காட்டும். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். இவ்வாறு விஜய் தெரிவித்துள்ளார். மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.